சேலம் மாவட்டம் அம்மாபாளையத்தில் ஐம்பத்தி ஐந்து சாயப்பட்டறைகள் அமைக்கும் திட்டத்தை அரசு அதிகாரப்பூர்வமாக ரத்து செய்து அறிவிப்பு வெளியிடவில்லை என்றால் அடுத்தடுத்து தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என போராட்டக் குழுவினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக போராட்டக் குழுவினருடன் நமது செய்தியாளர் கண்ணன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
ஜாகிர் அம்மாபாளையத்தில் பொதுமக்களின் கடும் எதிர்ப்பை மீறி தற்போது ஐம்பத்தைந்து சாயப்பட்டறை அமைப்பதற்கான பணிகள் துவங்கியுள்ளது. Tamil Janam செய்தி தொலைக்காட்சி இந்த பிரச்சனையை கையில் எடுத்து எடுக்க துவங்கிய நிலையில் மக்கள் போராட்டம் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து வண்ணம் உள்ளது. இதில் முதல் கட்டமாக மக்களின் போராட்டம் காரணமாக மூன்று அமைச்சர்கள் கலந்து கொள்ளவிருந்த துவக்க விழா ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இதற்காக இந்த சாயப்பட்டறை கைவிடும் வரை நாங்கள் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவிக்கின்றனர். இது குறித்து இன்று வந்து வெள்ளக்கல்பட்டி பாலமுருகன் கோயிலில் நாற்பது கிராம மக்கள் கலந்து கொண்ட ஆலோசனை கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தின் போது நம்மிடம் அந்த கூட்டத்தின் அடுத்த கட்ட போராட்டம் குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. இது குறித்து நம்மிடம் விளக்குவதற்காக இந்த போராட்ட குழுவின் சட்ட ஆலோசகரும் விவசாயியுமான பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்போம். சார், ஃபர்ஸ்ட் வந்து இந்த போராட்டத்தை எப்போ முன்னெடுத்தீங்க? இந்த வந்து நீங்க புகார்லாம் அழிச்சும் பொதுமக்கள் மாவட்ட நிர்வாக நடவடிக்கை எடுக்காதனாலதான் இந்த போராட்டத்தை முன் கையில் எடுத்ததாக தெரிவிக்கிறாங்க. இதை வந்து இந்த போராட்டத்தை எப்போ முன்னெடுத்தீங்க? இதுக்கு யார் யாரெல்லாம் உங்களுக்கு உறுதுணையா இருந்தா?
பதினைந்து நாட்கள் முன்பாக இந்த நிர்வாக குழு அலுவலகம் திறப்பதாக எங்களுக்கு செய்தி வந்தது. அப்பொழுதுதான் இது சாயப்பட்டறைக்கான இடமாக ஒதுக்கப்பட்டது என்று அறிந்தோம். உடனே மாவட்ட ஆட்சித்தலைவரையும் உள்ளூர் அமைச்சரையும் மற்றும் சாயப்பட்டறையுடைய சம்பந்தப்பட்ட பொல்யூஷன் போர்டு அவங்களுடைய நிர்வாக அலுவலகத்தையும் தொடர்பு கொண்டோம். இதில் எங்களுக்கு எந்த பயனும் அளிக்கவில்லை. அதன் காரணமாக அதையும் மீறி அன்று ஐ நான்கு அமைச்சர்கள் வந்து இந்த நிர்வாக அலுவலகத்தை திறப்பதாக செய்தி வந்தது. அன்று மனு கொடுக்க அனைவரும் ஒன்று கூட்டினோம். அன்று நான்கு அமைச்சர்களும் வரவில்லை. அதனிடம் தொடர்ந்து ஊடக நண்பர்கள் விழித்து கொண்ட காரணத்தினால் அனைத்து ஊடகங்களும் எங்களை வெளிப்படையாக எங்கள் தகவலை தெரிவித்து இந்த மக்களுக்கான எவ்வளவு கடினமான இது விஷயம் இருக்கிறது தெரிவித்து இந்த நாள் வரை தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். இன்னும் வருங்காலத்தில் அனைத்து அமைப்புகளும் அனைத்து கட்சிகளும் அனைத்து சங்கங்களும் எங்களுக்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு சங்கமும் ஒரு நாள் என்று முறைப்படுத்தி அதனுடைய எதிர்ப்பை நாங்கள் தெரிவிப்போம். இது வந்து தார்மீக கடமையாகவும் மக்களுடைய நலனுக்காகவும் நாங்கள் எடுக்கும் முடிவு. இது அரசு வேணாலும் சொல்லலாம், இந்த அரசு தனிப்பட்ட கொள்கை என்று சொல்லலாம், அதை வைத்து கோர்ட்டில் கூட வாதாடலாம். எங்களுக்கு அது தேவையில்லை. இது எங்கள் மக்களுக்கான உரிமை பிரச்சனை. இந்த மக்களுக்காக நாங்கள் போராடுவோம், தொடர்ந்து போராடுவோம். இனி வரும் காலங்களில் அங்கே எந்த பணியும் நடக்கக்கூடாது என்று தாழ்மையோடு அந்த நிர்வாகத்தை கேட்டுக்கொள்கின்றோம். அப்படி நடந்தால் எங்களுடைய போராட்டங்கள் இன்னும் வலுவடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆனால் தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் இந்த போராட்டம் எந்த அளவில் அரசை பாதிக்கும் அல்லது அல்லது அரசின் கவனத்தை இந்த மக்கள் மீது இழுக்கும் என்பது குறித்து நம்மிடம் விளக்குவதற்காக அந்த பகுதியைச் சேர்ந்த விவசாயி அருண்குமார் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்போம்.
ஸோ முத முத நாங்கள் வந்துட்டு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே நாங்கள் எல்லாத்துக்கும் அமைச்சருக்கு மனு கொடுத்தோம்.
கலெக்டருக்கு கொடுத்தோம், எதிர்கட்சி தலைவருக்கு மனு கொடுத்தோம். எல்லாம் அந்த மொதல் நாள்ல இருந்தே Tamil Janam டிவி தான் இதை ஒளிபரப்பு எங்களுக்கு உதவி பண்ணாங்க. அதுக்கப்புறம் எங்களோட அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் எல்லாத்துக்குமே எங்கள் கூட துணை நிருந்து நின்றாங்க. அதுக்கு எங்களுக்கு முதற்கண் நன்றி. சாயப்பட்டறை எதிர்ப்பு குழு சார்பாக நன்றிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போன வாரம் கூட அவங்க ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாங்க. அதில் பல விஷயங்களை சொன்னாங்க. ஜீரோ டிஸ்சார்ஜ் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அது எல்லாமே பேப்பர் லெவலில் இருக்கிற விஷயம் தாங்க. நம்ம தமிழ்நாட்டு ஃபுல்லாகவே நம்ம நிறையா சிப்காட் இருக்குது. இந்த மாதிரி சாலப்பற்ற சாலை சாயப்பட்டறைகள் இருக்க ஏரியா இருக்குது. அங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா நடைமுறையில் அது சாத்தியம் இல்லாதது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு தொழிற்சாலைக்கும் ஒரு லிட்டர் தண்ணி சுத்தப்படுத்துறதுக்கு இப்போ ஐம்பது பைசா அளவுக்கு செலவாகுதுங்க. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா தனியார் முதலாளிகள் இரவு நேரங்களில் அந்த சாயக்கழிவுகளை வெளியில திறந்து விட்டுறாங்க. சாக்கடையில திறந்து விட்டுறதும் ஒரு சோக் பிட்டோ இல்லை குழிய போர் போட்டு உள்ளே இறக்குறதுமா தான் இருக்குது. ஈவன் அந்த அழகரசன் இருக்காரு இல்லைங்களா, இந்த திட்டத்தோட தலைவர், அவரோட ஏஎல்சி நிறுவனத்திலையும் இதே பிரச்சனை இருக்கு. அது எல்லா ஊடகத்திலையும் இருக்கு. நீங்க யூடியூப்லயோ ஊடக செய்திகளில் நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும். கடந்த காலங்களோட செய்திகள் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னாவே அவங்களோட இதுலயே எவ்வளவு கம்ப்ளைண்ட் இருக்குன்னு தெரியும். இந்த ஏஎல்சி நிறுவனத்துல இந்த ஜீரோ டிஸ்சார்ஜ் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறதா அவரே சொல்றாரு. அங்க அந்த பகுதியை சுத்தி எருமாபாளையம் பகுதியை சுத்தி இருக்கிறதுல பாத்தீங்கன்னா தண்ணி மாசுபட்டு தான் இருக்குது. அது இதுவாக தான் இருக்கு. இது வந்துட்டு இது நாங்க கண்டிப்பா சாயப்பட்டறை வரதை முற்றிலுமா எதிர்க்கிறோம். கண்டிப்பா இங்க வரக்கூடாது. அரசு இதுக்கு வந்துட்டு வெளிப்படையா அதை வந்துட்டு அறிவிக்கணும், இங்க வந்துட்டு சாயப்பட்டறை வராதுன்னு. அப்படி இல்லைன்னா தொடர் போராட்டங்கள் இருக்குங்க. அடுத்தடுத்த கட்டமா தொடர் போராட்டங்கள் இன்னும் தீவிரம் அடைஞ்சுக்கிட்டே தான் இருக்குங்க.
ஆனால் ஆளுங்கட்சியை பொறுத்தளவில் இந்த திட்டத்தை எப்படியாவது நிறைவேற்ற விட வேண்டும் என கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்படுவதாகவும் போராட்ட குழுவினர் தெரிவிக்கின்றனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுமனுடன் சேலம் செய்தியாளர் எஸ் கே கண்ணன்.